பாப்பா சௌக்கியமா? எப்படி இருக்கீங்க?
ஏய், குட் குட் குட்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நேத்து நான் ஆபீஸ்ல.
ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, 3 நாள் எங்க, ஒன் வீக் மேல ஆச்சு.
ஆமா, correct.
I think எப்ப பார்த்தோம்? போன ஃப்ரைடே இல்லையா?
போன ஃப்ரைடே. ஆமா, நான் ஆமா ஃப்ரைடே.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா?
ஆமா.
Almost week no. Super.
ம்.
So இந்த நம்ம, ஆமா, நீங்க போட்டிருந்த வீடியோல கூட சொன்னீங்க, லாஸ்ட் ஃபியூ டேஸா வீடியோ எதுவும் பண்ணல.
ஆமா.
Good good break is actually good. ஃப்ரெஷ்ஷாக திங்க் பண்ணலாம் ஆக்சுவலி. அது ரொம்ப நல்ல விஷயம். So good, thanks Sundar for இது இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நான் வந்து பெரிய ஃபினான்ஸ் கை கிடையாது, பட் மணி சேவ் லைஃப்பை வந்து வேற மாதிரி பார்க்குற ஆளு. ஸோ ரொம்ப சுத்தலாம் சுத்துற டைப் கிடையாது. நீங்க பார்த்து கொஞ்சம் பேக்ரவுண்ட் பார்க்குறீங்களா, அது எல்லாமே like studio for me. More into music, so it's more time in the room. So
Aha.
but at the same time நம்ம சேம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். பட் it was fascinating. நீங்கள் வந்து கோவிட் டைம்ல இருந்து உங்க way of life almost swap ஆயிடுச்சு இல்லையா? இது நீங்க வந்து you enjoyed your life or enjoy சொல்லலாம், இது என்ன சொல்லலாம், you celebrated your
transformation சொல்லலாம். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லலாம். அப்ப இருந்த ஒரு Complete transformation.
transformation. Correct, you celebrated அப்படின்னு கூட சொல்லலாம் till one point of time. அதுக்கப்புறம் யூ கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் அண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் டு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு. அதுல நீங்க வந்து விதின் ஷார்ட் பீரியட்ல இவ்வளவு கோரா உள்ள போய் you understand the knowledge and your videos are amazing. நீங்க போடுறது, though I know you very closely, video அப்படி அது வேற மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் it is creating.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா நமக்கு தெரியாத டாபிக், பட் ரொம்ப லைஃப்ல இம்பார்ட்டன்டான topics. But at the same time செலவு பண்றோம் லைக் ஓல்ட் டைமர்ஸ், இன்சூரன்ஸ் இதுல தான் more focus and we think only about saving only in that angle. So I'm literally lucky, like your other subscribers, I'm very close to you for understanding these concepts very well from you. And you know that I'm investing for last 2-3 years now. Yeah. And though I don't know completely, with your guidance, I'm doing it. But at the same time, it's a very happy moment when I see the profit going up or coming down, market going up. Slowly I'm learning it. And the angle பார்க்கும்போது it's very, very good. And same time, I want to contribute from to the channel or to you, nothing, no strings attached. But at the same time,
This is an unwanted statement irrelevant to the current situation.
whatever I learned from you or learn from you plus basic questions. Not அது என்னதான் வந்து 3-4 years என் கூட இருந்து you helped me to develop my investment zone. Still I have basic doubts. நான் நினைக்கிறேன் நம்ம மார்னிங் பேசும்போது கூட we felt like these questions are என்ன சொல்லலாம், நம்ம audience or subscribers who wish to get into an investment, they should have basic knowledge. So பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். I don't know what is your plan on this program or this episodes, which you are planning, but நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, as a layman, pure layman, எனக்கு கூட அது ஒரு ஃபேசினேட்டிங்கா இருக்கும் the moment you start answering to the basic questions. Maybe நான் இதே கொஸ்டின் நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டுக்கலாம். பட் I think உங்க ஆடியன்ஸ்க்கும் உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இல்லை வரும் இன்னும் வரப்போற தேடுற இதே மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தேடுற நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ்க்கும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். So let's see how it goes. So Tamil and English காம்பினேஷன்ல தான் போகணும்னு நினைக்கிறேன். நான் வந்து கேரளால பிறந்து வளர்ந்த ஆளு. ஸோ தமிழ், செந்தமிழ், normal Tamil, but I am Tamilian. Okay, so நம்ம அந்த போவோம்.
Super super. ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. நம்ம ஆட்கள் வந்து மக்கள் வந்து ரெண்டு லாங்குவேஜ் பேசுறாங்க தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் வீடியோஸ் போடும்போது எனக்கு வந்து சில சமயம் டவுட்லேயே போடுவேன் நான். ஏன்னா அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, கன்ஃபர்மேஷன் பயாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும், இல்ல நான் நினைச்சது தப்புன்னு சொல்லி. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வீடியோ போட்டுருவேன் நான். பட் ஆனா அது நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இது என்ன அது என்னன்ட்டு விஷயமே சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஃபாஸ்டா அந்த என்னோட வீடியோ கவர் பண்ணி போயிருப்பேன். ஆனா அது கேட்பாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மெயின் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் இந்த செட்டப் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டதும் ஒத்துக்கிட்டு வந்து கண்டிப்பா பேசலாம். நீங்க உங்களோட கொஸ்டின்ஸ் கேளுங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்றேன். எந்த அளவுக்கு எவ்வளவு சிம்பிளிஃபை சொல்ல முடியுமோ என்னால பண்றேன். ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சதுன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை.
அது 100%. ஆமா, ஏன்னா நான் கம்ப்ளீட்லி ஃப்ரம் டிஃப்ரெண்ட் டொமைன்னால யாரெல்லாம் இந்த மாதிரி சிம்பிள் கொஸ்டின்ஸ்க்கு தேடுறாங்களோ சேம் கொஸ்டின்ஸ் அவங்க மைண்ட் எனக்கு அவங்களுக்கும் தோணுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆங்கிலே போகும். வெரி you became பயங்கர ஒரு எக்ஸ்பர்ட்டா மூவ் ஆயிட்டீங்க. ஸோ நீங்க நார்மலா ஒரு வீடியோ பண்ண போதோ இல்லை போட போதோ நான் அந்த வீடியோ அண்ட் டிஃப்ரெண்ட் டொமைன்ல இருக்க ஃபோக்கஸ் பண்ண முடியாது on all aspects of the investment. So என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க பேச போற போக்குல you will tell and go, நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க. பட் அது சில டைம் எனக்கு புரிஞ்சிருக்காது. So I have to search your other videos. அந்த சாட் ஜிபிடில கேட்பேன், இது என்னவா இருக்கலாம் அது, then I will continue your video. So அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். So I think why chat GPT போகணும், நீங்க சொல்ற கான்செப்டை பேஸ் பண்ணி போகணும்னா உங்ககிட்டயே, ஏன்னா சாட் ஜிபிடில it normally refers to other sources. So அது வேற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருச்சுன்னா அப்புறம் நீங்க சொல்றது it will not work இல்லையா? ஸோ போகலாம்.
ஸ்டார்ட் பண்ணுவோமா? உங்க கொஸ்டின் கேளுங்க, நான் ட்ரை பண்றேன். எந்த அளவுக்கு நம்ம சிம்பிளா நான் சொல்றேன் ட்ரை பண்ணலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து, what made you start investing? What kept you going? நீங்க வந்து you're expert right now இல்லையா? ஸோ நீங்க ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ. ஸோ பேசிக் கொஸ்டின் வந்து, what made you start investing and what kept you going even when things went wrong? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, பட் அதே போற டைம்ல வந்து லாட் ஆஃப் ஹிக்கப்ஸ் நடக்கும், ரைட்டா? மணி இல்லாம இருக்கலாம், பேசிக் திங் இன்வெஸ்ட் பண்ண மணி இல்லாம இருக்கலாம். ஸோ எப்படி அதை மேனேஜ் பண்ணுவீங்க அந்த பர்டிகுலர் பீரியட்?
சொல்லணும்னா ஒரு நம்மளோட ஒரு குட்டியான டக்குன்னு இந்த ஜேர்னி வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க என்னோட ஜேர்னியை. நான் எல்லாரும் இல்ல, மேக்ஸிமம் ஒரு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிக்குள்ள வரவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எப்படி பண்ணுவாங்கன்னா ட்ரேட் பண்ணிருப்பாங்க. ட்ரேட் என்ன இன்ட்ராடே பை செல் சொல்லி உடனே வாங்கி உடனே விற்கிறது, இந்த கான்செப்ட்ல நுழைஞ்சிருப்பாங்க. ஒரு சேயிங் சொல்லு, பிஹேவியரல் சயின்ஸ்ல ஒன்று சொல்லுவாங்க, எப்பயுமே வந்து சூதாட்டம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நீ டைம் நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது வந்து சக்சஸ்ஃபுல் ட்ரேடா இருக்கும், சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்பதான் வந்து இப்ப நீங்க ரோட்ல எல்லாம் ஏமாத்திட்டு இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் உங்களை வின் பண்ணுவோம். அந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாவே நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுத்தோம்னா வின் பண்ணுவோம். ஆனா அவர் வின் பண்ணோடனே நம்ம என்ன நினைப்போம், ஆஹா இது ரொம்ப சிம்பிளா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள இறங்கி நம்ம வடுகாத லெஃப்ட் ரைட் சென்டர்னு சொல்லி நம்ம செய்வோம், போட்டு அடி வாங்கிடுவோம். அப்படிதான் நானும் அடிபட்டதுதான் ஸ்டார்டிங்ல நிறைய அப்பெல்லாம் என்னன்னே தெரியாம செஞ்சது அதெல்லாம். அப்புறம் தான் நான் ஸ்லோவா வந்து படிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அந்த படிக்கிற ஹேபிட் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா ஆச்சு எனக்கு. சில புக்ஸ் மெயினா படிச்சேன். எல்லாருக்கும் தெரியும் அந்த புக்ஸ், நம்மளோட பெஞ்சமின் கிரகம் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, அதான் நான் ஸ்டார்ட் பண்ண புக் அது. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபிடிலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி நான் பண்ணேன். நான் அந்த வெப்சைட்டை பண்ணேன், fidelityinvestment.co.in ஒரு வெப்சைட் பண்ணது. அந்த கம்ப்ளீட் டிசைனை நான் தான் பண்ணேன். ஸோ அப்போ வந்து கண்ட்ரி ஹெட்டோட நரிமன் பாயிண்ட் ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது.
ம். ம்.
அவங்க சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, எனக்கு அப்போ அதெல்லாம் புரியாது. அப்புறமா நான் ஸ்டார்ட் மேப் பண்ண முடிஞ்சது, ஓ நம்ம பண்ணது அதுதானோ அப்படின்னு மேப் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்லோவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி, அதாவது இப்ப யோசிங்க, ஒரு கான்செப்ட் இன்வெஸ்டிங்ல மெயின் கான்செப்ட் என்னன்னா காம்பவுண்டிங் சொல்லுவாங்க. காம்பவுண்டிங்ன்றது எப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், ஆனா என்னன்னே தெரியாம படிச்சிருப்போம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்னன்னா 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன், 10 வருஷம் கழிச்சு இதுதான் ரிட்டர்ன் அப்படின்னு சிம்பிளா நம்ம கால்குலேட் பண்ணிடுவோம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னன்னா வட்டிக்கு வட்டி போடுறது.
ம்.
1000 ரூபாய்க்கு எனக்கு 10% வருதுன்னா அது 100 ரூபா, 1100 ரூபா. 1100 ரூபாய்க்கு திரும்ப 10% போடணும்.
ம்.
இப்படியே போகும்போது வட்டி குட்டி போட்டு உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் ஆகும். இதுதான் வந்து காம்பவுண்டிங் சொல்லுவாங்க, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் சொல்லுவாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இந்த கான்செப்ட் வந்து லைட்டா எனக்கு கிளிக் ஆச்சு. என்னன்னு கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அப்பதான் வந்து சரி இன்வெஸ்டிங் பண்ணலாம்னு சொல்லி நான் பல தடவை இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணுவேன்.
ம்.
அப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய செலவு பண்ணும்போது அந்த பண்ண எடுத்து செலவு பண்ணிடுவேன்.
ம்.
ஸோ ஆனால் அதுக்கப்புறம் இந்த கோவிட்க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக சில பர்சனல் ரீசன்ஸ்க்காக நான் வந்து என்னோட இதை ஸ்விட்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஃபுல் டைம் பண்ணேன். அப்போதான் எனக்கு கொஞ்சம் ஒரு என்ன சொல்ல ஒரு பேஷன் வந்தது, நமக்கு தெரிஞ்சதை ஏன் மற்றன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஏன்னா இந்த ஃபினான்சியல் லிட்ரஸின்றது வந்து நம்ம சைட்ல வந்து ரொம்ப கம்மியான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல கூட ஸ்டாக் மார்க்கெட்னாலே வந்து ஒரு டேபு, பேசக்கூடாத வார்த்தைகள் அந்த மாதிரி இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்னாலே அழிஞ்சிருவான் அப்படின்றதா இருக்கும். ஸோ என் ஒய்ஃபு கூட அக்செப்ட் பண்ணல. ஃபேமிலி சைட்ல இருந்து நிறைய எனக்கு அப்போ வந்து சப்போர்ட்டும் கிடைக்கல. பட்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஸ்டில் நான் பண்ணி கொஞ்சம் செஞ்சு காட்டினதுக்கு தான் ஒய்ஃபுக்கு லாஸ்ட் ஒரு 1 இயருக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து அவங்க சப்போர்ட் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட்.
அது எப்படின்னா உங்களோட போர்ட்போலியோ நான் காமிச்சதுக்கு அப்புறம் தான் வச்சேன் பாரு என்ன வந்து அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாப்ல.
ம்.
ஸோ ஓ இந்த பவர் ஆஃப் கம்பெனி இப்படிதான் ஒர்க் ஆகும் போல அப்படின்னு சொல்லி. ஸோ மெயினா நான் உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது வந்து இந்த பர்டிகுலர் டேர்ம் தான்.
ம்.
அது பவர் ஆஃப் காம்பவுண்டிங்ன்றது. இதை வந்து வாரன் பஃபட் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லுவார். என்னன்னா ஸ்னோபால் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரிய மலையில போயிட்டு ஒரு சின்ன பனி உருண்டையை நீ உருட்டி விட்டோம்னா விற்கிற உருள உருள என்ன ஆகும்னா இருக்கிற பனியெல்லாம் சேர்த்து சேர்த்து அப்படி உருட்டி விழும்.
சொல்லிட்டாரு.
இது வாரன் பஃபட்டோட இதுல படிச்சிருக்கேன் நான், அவரோட இன்டர்வியூ.
ம்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நான் உள்ள என்டர் ஆனது.
ம்.
இதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனதுக்கான ரீசன்.
இன்ட்ரெஸ்டிங்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஸோ அதை செகண்ட் கொஸ்டின், அது அந்த கொஸ்டின்லேயே செகண்ட் ஒன்று இருந்தது. So what kept you go even when things went wrong? So நீங்கள் வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க, நடுவில் டெஃபினட்டா வந்து ஏதாவது இஷ்யூ வந்திருக்கும், இல்லை லைஃப் it is so வந்திருக்கும். So how you keep it cool and எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவீங்களா, இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுவீங்க பட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்? அது மாதிரி சில டைம் சிலவங்கெல்லாம் they will take loans or EMI மாடலில், மற்ற விஷயம்லாம் இஎம்ஐ மாடலில் போவாங்க, சேலரி ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. So what you do? நீங்க எப்படி பண்ணுவீங்க?
ஸோ
கொஸ்டின் கிளியர் இல்லையா உங்களுக்கு?
கொஸ்டின் கம்பைன் பண்ணி கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து அதாவது மார்க்கெட்ன்றது வந்து ஒரு நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
நாய்ஸ்னா இப்ப நம்ம வந்து சீசன் இருக்கு இல்லையா, மழை காலம் வெயில் ஒண்ணு ஒண்ணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காலங்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு மழை காலம், இது வந்து வெயில் காலம் தெரியும், இப்ப இருக்கிறது வெயில் காலம். இப்ப நீங்க போயிட்டு ரெயின் கோட் எடுத்துட்டு போவீங்களா? வெளியே போக மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு தெரியுது வந்து வெயில் காலம்னு சொல்லி. அப்ப ஆனா மழை காலம் இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு வரப்போகுது. அப்ப நீங்க ரெயின் கோட் ஒண்ணு வாங்கி வச்சு இப்போ உங்களுக்கு ரெயின் கோட் தேவையில்லை.
ம்
இப்ப நீங்க டெய்லி போயிட்டு வெளியே போய் பார்க்க மாட்டோம், ஏன்னா இது வெயில் காலம், மழையை நான் எதிரியே பார்க்க மாட்டேன்.
பார்க்கலாம்.
ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு மழை வரலாம், ஓவர் வெயில் ஆச்சுன்னு வரலாம். அது வந்து எதிர்பார்த்த மழை கிடையாது. அந்த மாதிரி மார்க்கெட்ல வந்து டெய்லி நடக்கிறது வந்து நம்ம பார்க்கணும் அவசியம் கிடையாது. மார்க்கெட்லயும் வந்து இந்த மாதிரி சீசன்ஸ் இருக்கு.
ம்
அந்த சீசனை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சீசனுக்கு நம்ம மழை காலம் வரப்போகுதுன்னா அதுக்கு நம்ம தேவை, மழை காலத்தை நான் எதிர்பார்த்துட்டு நான் இருக்கலாம், வெயில் காலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம்.
ம் ம்
அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னில வந்து இப்ப நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, டெய்லி போய் மழை வருதான்னு பார்ப்பாங்க, டெய்லி மார்க்கெட் மேல போச்சா கீழே போச்சா அப்படிம்பாங்க. இது பேர் தான் நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு இன்வெஸ்டர் நம்ம எப்படி திங்க் பண்ணோம்னா, ஒரு கம்பெனியை வந்து ப்ராப்பரா கண்டுபிடிச்சு நல்லா வேல்யூவேஷன்ல அந்த கம்பெனி நம்ம வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரி பண்ணவே தேவையில்லை. அந்த கம்பெனி நம்ம ஃபாலோ பண்ணலாம், அந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணலாம், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு நமக்கு. இதை நான் டெய்லி போய் ஃபார் எக்ஸாம்பிள் டிசிஎஸ் கம்பெனி என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது, டெய்லி ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் பிரைஸே நம்ம போய் பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம வந்து பேனிக் ஆயிடுவோம்.
ம்
பேனிக் அதாவது மழையே வராத சமயத்துல கூட மழை வரும் மழை வரும்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்து கொடையை தூக்கிட்டே தெரியும். ஸோ யூஸ்லெஸ், அது தேவையில்லாம நம்ம பாரத்தை ஏத்திட்டு போறது. ஸோ அதனால இந்த டெய்லி மார்க்கெட் பாக்குறத அவாய்ட் பண்ணிட்டு அந்த சீசனை எதிர்பார்த்து அப்ப நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கிறது தான் நான் கத்துக்கிட்டது, சரிங்களா? ஸோ
ஸோ அதுவும் one of the best method because you saw the results. இந்த மாதிரி போகும்.
ஆமா கரெக்ட். ஏன்னா இப்போ ஒவ்வொரு குவார்டர்லயும் வந்து ரிசல்ட் வரும், சரிங்களா?
ம்
அந்த குவார்டர்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகே கம்பெனி வந்து க்ரோத் நார்மலா அது வந்து சொல்லுவாங்க, நெக்ஸ்ட் இயரோட பிளான் என்ன, இல்ல நெக்ஸ்ட் குவார்டரோட பிளான் என்னன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த கம்பெனிக்கார வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்குறான், இப்போ வந்து 10% க்ரோத்னா நெக்ஸ்ட் 12% க்ரோத் காமிக்கணும்.
ம்
ஸோ எப்பயுமே மார்க்கெட் வந்து ஃபியூச்சர் எதிர்பார்த்து போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அவங்க சொல்லும் போது ஓகே நெக்ஸ்ட் இயர் இவன் வந்து 2 போறான்னா அப்போ மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்கா பிரைஸ் மேல போகும், சரிங்களா?
ம்
ஸோ அப்ப நம்ம வந்து பேனிக் ஆகாம உட்காந்துக்கலாம். ஏதாவது நெகட்டிவிட்டி சொன்னாங்கன்னா பிரைஸ் கீழே போகும். அப்ப கீழே நம்ம கம்பெனியை பத்தி தெரியும், கம்பெனி ஹிஸ்டரியை பத்தி தெரியும், நல்லா பண்றாங்கன்னு தெரியும். இப்போ கீழே போச்சுன்னா பேனிக் ஆகாம ஜாஸ்தி ஸ்டாக் வாங்கிக்கணும். நம்ம ஐயோ கீழே போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பயந்தோம்னா அந்த கம்பெனி மேலேயே நம்ம வந்து ட்ரஸ்ட்டை லூஸ் பண்றோம்னா அப்ப அந்த மாதிரி அப்ப அந்த கம்பெனியை நீ தப்பா செலக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இது வந்து என்ன பிரச்சனை வரும்னா, நான் கம்பெனியை பத்தி படிப்பேன் செய்வேன், அப்ப நான் எனக்கு தெரியும். பட் நார்மல் மக்களுக்கு இது தெரியாது. இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா ஒரு கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் ஆனுவல் ரிப்போர்ட்டோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னா என்ன இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்க எப்படி நீங்க ஸ்டாக்கை வந்து பயம் இல்லாம நீங்க வந்து ஹோல்ட் பண்ண முடியும்? அப்ப ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு, நீங்க ஒரு அட்வைசரை வந்து நம்பி இருக்கணும். இல்லாட்டினா நீங்க வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் ஈஸியான மெத்தடா பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன், சரிங்களா? ஸோ ஒண்ணு அட்வைசரை போய் பார்த்து போயிருங்க, இல்லாட்டினா ஒரு சிம்பிள் மெத்தடை யூஸ். இதுதான் என்னோட ஐடியா. இதை தவிர்த்து இல்ல நானே பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு வந்து நீங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும். இதை பத்தி நீங்க கத்துக்கணும். காசு போனா சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கத்துக்குங்க. இல்ல புக்கு மட்டும் படிக்கிறதுனால மட்டும் வராதுங்க. ப்ராக்டிஸ் ஆகணும். நான் ஒரு 10 வருஷம் நான் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. என்னதான் புக்கு படிச்சு தெரிஞ்சாலும் கூட ப்ராக்டிக்கலா நாலேஜ் வரணும் நம்ம. ஸோ இதுதான் என்னோட இது ஆன்சர் பண்ண.
So yes. So ரெண்டு கொஸ்டின் அதுல இருந்து வந்து, ஒன்று வந்து I think I should ask later, எப்படி ஒரு கம்பெனியை இவாலுவேட் பண்றது, அது நம்ம ஃபர்தர் வீடியோஸ்ல பார்ப்போம். இன்னொன்று வந்து இப்போ நீங்க உங்களை வந்து அந்த அட்வைசரா பார்க்க முடியும், பார்க்கலாமா இல்ல வேற அந்த மாதிரி அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே, இப்போ நான்
Because we are seeing lot of videos, எல்லாமே ஒர்த் அப்படின்னு how
correct. பிரச்சனை என்ன புரியுது நீங்க கொஸ்டின். இது வந்து இன்னைக்கு கூட தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஹேலோ எஃபெக்ட். ஒரு பெரிய பாப்புலர் மனுஷன் ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு இன்ஃபுளுசர் இருக்காங்கன்னா அவங்க சொன்னா நம்புவாங்க. இப்ப நான் வந்து பாப்புலர் கிடையாது, நான் சொன்னா அது எத்தனை பேர் நம்புவாங்கன்னு தெரியாது நமக்கு, சரிங்களா? ஸோ பாப்புலரா ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு பாப்புலாரிட்டி இருக்கணும், இல்ல ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கணும், சரிங்களா? இப்போ கிரெடிபிலிட்டின்னு சொல்லி பார்க்கும்போது ஏதாவது ஒரு சர்டிபிகேஷன், ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது நான் பண்ணிருக்கணும். அப்படி பார்க்கும்போது நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ அப்ப நான் ஏதாவது அட்வைஸ் ஒரு பப்ளிக் இதுல வந்து நான் அப்படி அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்ல பண்ணக்கூடாது, தப்பு,
லீகலி பண்ணக்கூடாது.
பின்றால நிறைய போடுறான்டா.
சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸா நம்ம பேசிக்கலாம், செஞ்சுக்கலாம்.
அப்படி அது
பட் ஆனா லீகலி நான் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. இதுதான்.
Okay, so next question போலாமா? Okay, next question is like, if someone has just started earning, what is the first thing they should do with their money? I think இது வந்து ரொம்ப ஒரு பேசிக் கொஸ்டின்.
okay
நார்மலா வந்து இப்போ ப்ராப்ளி இந்த ஃபியூச்சர்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வெரி கிளியரா இருக்கு. So maybe new generation people will come to the investment at the very early age. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆஃப்டர் 20 இயர்ஸ் தான் ஸ்டார்டே பண்ணியிருக்கேன். But at the same time I think we as a senior people, I think next வர ஜென்ரேஷனுக்கு வந்து ஏர்லியரா நம்ம கிட்ஸை நம்ம பார்த்துக்கலாம். But few there are people who are not aware of investments அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு I think this question will be very useful.
Okay,
If someone has just started earning, what is the first thing they should do with their money? So,
First thing என்ன சொன்னா, என்ன ஒருத்தர் வேலைக்கு போயிட்டாங்க, காசு சம்பாதிச்சிட்டாங்க, பர்சனலாவே மைண்ட் செட் பண்ணது ரெஸ்பான்சிபிள் பர்சன். என் ஃபேமிலியில I am responsible person. இது வரைக்கும் அப்பா சம்பளத்துல நான் இருந்துட்டேன், செஞ்சுட்டேன். இனிமே நான் வந்து முக்கியமான ஆள் ஃபேமிலியில, நான் என்னோட ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கணும். அப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, முதல்ல பார்த்தா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா லைஃப் இன்சூரன்ஸ்.
இது நான் சொன்னேன்னா எல்லாரும் வந்து நினைப்பாங்க. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட். நீங்க உங்க ப்ரையாரிட்டி எங்க போகணும்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும் நீங்க. அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும். இப்போ நீங்க ஒரு கம்பெனில வேலை பாக்குறீங்கன்னா, கார்பரேட் ஜாப்ல வேலை பாக்குறீங்கன்னா, கார்பரேட் காரனே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுத்துருவோம். ஆனா இன்கேஸ் உங்க வேலை போச்சுன்னா இந்த வேலை டைம்ல வந்து உங்களோட கார்பரேட் பாலிசிஸ் ஒர்க் ஆகாது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க பர்சனலா நீங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ஒரு பேசிக் பாலிசியா வச்சுக்கணும். டேர்ம் இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட், அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸ், இதெல்லாம் அப்புறம் தான் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி போகணும். ஆனா இதுக்கும் முன்னாடி இன்னொன்னு ஒண்ணு பண்ணணும். என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ்க்கான எமர்ஜென்சி ஃபண்ட் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். எமர்ஜென்சி ஃபண்ட் என்னன்னா உங்களோட ரெகுலர் செலவு. நீங்க பேச்சுலரா தங்கி இருக்கீங்க, நீங்க பிஜில தங்கி இருப்பீங்க, உங்களுக்கு டெய்லி ஃபுட் தேவைப்படும், எந்த கமிட்மெண்ட் கிடையாது. பட் இது உங்களுக்கு பேசிக் கமிட். அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ்க்கு வந்து உங்க அமௌண்ட் கையில இருக்கணும்.
அதாவது ஜாப் இல்லாம அந்த சுச்சுவேஷனா சொல்றீங்களா? இல்ல?
ஆமா, அந்த மாதிரி ஒரு ஆச்சுன்னா, சுச்சுவேஷன் ஆச்சுன்னா அதை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு தேவை. ஸோ அது அந்த அந்த அமௌண்ட் வந்து நீங்க வந்து உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயோ, சிம்பிள் எஃப்டிலயோ, இல்ல ரெக்கரிங் டெபாசிட்லயோ எதுல வேணா நீங்க போட்டுங்க. அதை சேஃபா வச்சுக்கணும். அந்த பணத்தை டச் பண்ணாதீங்க. இந்த 3 வந்து உங்களுக்கு பேசிக் நெசசிட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். இது இல்லாம நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு நம்ம
ஏதாவது ரேஷியோ இருக்கா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 20,000 ருபீஸ் மந்த்லி வாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸ்க்கு மாத்தணும், எமர்ஜென்சிக்கு மாத்தணும்?
ஓகே, அது இப்ப லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்றது கான்செப்ட் என்னன்னா, நீங்க வந்து ஒரு பிரெட் வினரா இருந்தீங்கன்னா, உங்க வீட்டுல பிரெட் வினரா இருந்தீங்கன்னா இது அப்படின்னா நீங்க போன வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கணும். அப்ப உங்க குடும்பத்தோட சேர்த்து நீங்க கனெக்ட் பண்ணுங்க எவ்வளவு செலவு தேவைப்படுதுன்னு சொல்லி. இப்ப நீங்க பேச்சுலரா இருந்தா பிரச்சனை கிடையாது. இல்ல நீங்க கல்யாணம் ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்க பசங்களை கனெக்ட் பண்ணி பாருங்க. அவங்க நீங்க இன்கேஸ் இன்னைக்கு ஒரு ஆயிடுச்சுன்னா இன்னும் எத்தனை வருஷத்துல ஸ்கூலோ காலேஜோ முடிப்பாங்க, அந்த கணக்கு பண்ணுங்க. அந்த அந்த வருஷம் வரைக்கும் செலவுக்காக இருக்கணும். அதுக்கு எவ்வளவுன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஸ்கூலுக்கு போனா ஒரு 20 லட்சம் தேவைப்படும், காலேஜுக்கு போனா ஒரு 10-30 லட்சம் தேவைப்படும். கல்யாணம் அதெல்லாம் வேணாம் அவங்களுக்கு. அவங்க ஒரு பேசிக் நெசசிட்டி. நீங்க இல்லாத சமயத்துல உங்க அட்லீஸ்ட் அன்றாட வாழ்க்கையை மீட் பண்ணணும், அவங்க படிப்பு செலவு காசு இருக்கணும். அப்ப அதுக்கு எத்தனை வருஷம் கனெக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு 1 லட்சம்னா இன்ஃபிளேஷன் 6% பணம் இன்க்ரீஸ் ஆயிட்டே ஆகும், அதாவது வேல்யூ குறைஞ்சிட்டே வரும். இன்னைக்கு 1 லட்சம்ன்றது வந்து 10 வருஷம் கழிச்சு அது வந்து மேபி 5 லட்சமா இருக்கலாம். கணக்கு டக்குன்னு வரல, பட் 5 லட்சமா இருக்கலாம். அப்ப இதெல்லாம் இன்ஃபிளேஷனை போட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கணும். 1 கோடியோ 2 கோடியோ 3 கோடியோ 10 கோடியோ அதுக்கான டைப் ஆஃப் அமௌண்ட்டை எடுத்து நீங்க டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டணும். ஏன்னா எல்லாரும் டேர்ம் இன்சூரன்ஸ்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் டேர்ம் இன்சூரன்ஸோட கான்செப்டே எப்படின்னா, 60 ஒரு 30 வருஷம் வரைக்கும் நான் பாலிசி போடலாம். இப்போ எனக்கு வயசு ஒரு 30ன்னு வச்சுக்கோங்க, டில் 60 இயர்ஸ் 30 வருஷம் பிரீமியம் நான் கட்டலாம். ஸோ அந்த policy is valid till my 60 age, ஓகேங்களா? அது வரைக்கும் நான் வந்து பணத்தை கட்டலாம். இது ஆச்சுன்னா அந்த பணம் எனக்கு கிடைச்சிரும். இதுக்கு மேல நான் உயிரோட இருந்துட்டுன்னா நான் கட்டின பணம் பூரா திரும்ப எனக்கு வராது.
அவ்வளவுதான் போச்சு. ஸோ இதை தப்பா நினைச்சுக்கிறாங்க, நான் கட்டின பணம் வேஸ்ட் ஆயிடுதே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்றாங்க. ஸோ அது வந்து தப்பு. இதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேரண்டீட் ரிட்டர்ன் லைஃபும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் மிக்ஸ் பண்ண ஒரு பாலிசிஸை போய் சூஸ் பண்ணணும். அப்படி பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் ரூல்ஸ். நீங்க அந்த கேரண்டீட் ரிட்டர்னோ இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டோ, அது டேர்ம் இன்சூரன்ஸா நான் சொன்ன மாதிரி 10 வருஷத்துக்கான அமௌண்ட் எவ்வளவு தேவையோ அதுக்கான இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை பிளான் பண்ணுங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு கம்பெனியில் கொடுத்துருப்பாங்க, பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் பேசிக் 5 லட்சம் பாலிசியோ 2 லட்சம் பாலிசியோ அது போதும், உங்களுக்கு தேவையில்லை. ஃபேமிலி இருந்தா கூட கொஞ்சம் கூட நீங்க போட்டுக்கலாம். இப்போ நிறைய கான்செப்ட்லாம் வந்துருக்கு, ஃப்ளோட்டர் கான்செப்ட் இல்ல டாப் அப் கான்செப்ட்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி எமர்ஜென்சி நான் சொன்ன மாதிரி ஒரு 6 months வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி எஸ்ஐபி பண்றீங்க. எஸ்ஐபிக்கு கான்செப்ட் எப்படின்னா, நீங்க இன்வெஸ்ட் இதெல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட, ஓகே ஃபைன், நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்றது, இந்த மாதிரி கொஸ்டின் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு புக் is explanation எப்படி இருக்கும்னா, நார்மலா என்ன சொல்லுவாங்கன்னா 100 மைனஸ் ஒரு ஏஜ்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வயசு, இப்போ நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணி 25 வயசு, 100 minus 25 is 75. என்ன பண்ணுவாங்க, 75% ஆஃப் your investment வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஈக்விட்டி சொல்லுவாங்க, ஸ்டாக்ஸ்ல இருக்கணும். 25% வந்து டெட் எஃப்டிலயோ பாண்ட்லயோ இந்த மாதிரி, அதாவது இதெல்லாம் வந்து பிக்சட் உங்களுக்கு ரிட்டர்ன். இந்த டெட் ஃபண்ட் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படின்னா காசு உங்களுக்கு பிரின்சிபல் போயிடாது, பிரின்சிபல் சேஃப்டியா இருக்கும், ஆனா ரிட்டர்ன் உங்களுக்கு கம்மியா வரும். பட் ஆனா சேஃப். ஆனா 75% என்னன்னா ஈக்விட்டில போடணும், ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட். அது ஏன் 75%? உங்களுக்கு இன்னும் வந்து லைஃப் இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ நீங்க நிறைய ரிஸ்க் எடுக்கலாம். அந்த ஏஜ்ல தான், எங்க ஏஜ்ல தான் நீங்க ரிஸ்க் எடுக்க முடியும். நீங்க ஏஜ் கூட கூட என்ன இந்த இதை மாத்திட்டே வரணும். 75% ஈக்விட்டின்றது என்ன ஆகும், 60% ஆகும், இது வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வரும். ஸோ ஒரு ஏஜ்ல
புரியலையே.
வந்து ஈக்விட்டியோட பர்சன்டேஜ் குறைஞ்சிரும். இதுதான் வந்து புக் is சொல்றது. நார்மலா எல்லாம் எங்க போனாலும் இப்படிதான் சொல்லுவாங்க. பட் இது கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவான்னா அப் டு பர்சனல் சாய்ஸ். இப்போ ஏன்ட்ட கேட்டீங்கன்னா, நான் இப்போ நம்ம இந்த வயசுலயே நான் வந்து 100% நான் ஈக்விட்டில தான் இருக்கேன். I'm okay to take risk. இல்லை எனக்கு டெட் வந்து இப்போ எனக்கு யூஸே கிடையாது. டெட்ல நான் காசை போய் நான் பிளாக் பண்ணி ஒரு 10% 8% தான் டெட்ல வரும். ஸோ அதுக்காக நான் போய் காசை நான் பிளாக் பண்ண மாட்டேன். ஈவன் நான் வந்து நம்ம பிஎஃப் கூட நான் வந்து எப்படியாவது அவாய்ட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுவேன். பட் ஆனா எல்லாத்துக்கும் சூட் ஆகுமானா சூட் ஆகாது. நல்ல நல்ல விஷயம் தான். எனக்கு அப்படி இருக்கும். ஸோ என்னோட இது வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. So as an advice
Basically வந்து before taking a risk, you have to know the markets. You have to understand the game, basically.
correct correct.
Yeah.
So சிம்பிளா வச்சுக்கோங்க, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ அதை பண்ணுங்க. இந்த புக் இஸே ஃபாலோ பண்ணுங்க. அப்படின்னா புக் எக்ஸாம்பிள் உங்க ஏஜ் மைனஸ் 100 போட்டுக்கோங்க, அதாவது 100 மைனஸ் உங்க ஏஜ் போட்டுங்க. அதுதான் அலோகேஷன் இருக்கணும். எங்க டெட்ல இருக்கு உங்க போர்ட்ஃபோலியோ கூட அந்த மாதிரி கோல்டுல வந்து ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அதுக்கு டெட், அது கோல்டுலாம் வந்து ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவாங்க, ஒரு ஹெட்ஜிங் மாதிரி, அது ஃபாலோ ஆகாது, கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்னு சொல்லிட்டு அது.
Okay, thank you. So next question, போலாமா? So how can a normal person know where to invest? There is so much confusing advice out there. I think நீங்க லாஸ்ட் வீடியோல கூட இது சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ் இருக்கு. People are advising, they can be advice. இப்போ நீங்க வந்து you openly told no, legally you are not an advisor. So Legally you should not advise இல்லையா? You may know the answer, but you should not advise because அந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்கிற, I think it's certificate, அந்த இருக்கிற வரைக்கும் உங்களால அந்த ரோல் பண்ணக்கூடாது, even if you know the answer. So அதுதான் question, how can a normal person know where to invest?
Okay, நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து அட்வைஸ்ன்றது லீகலி என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா, நான் ஏதாவது ஸ்டாக் நேமோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட் நேமோ இந்த மாதிரி நான் எது எடுத்து சொல்ல இந்த ஸ்டாக், பட் ஆனா ஹை லெவல்ல நான் சொல்லலாம். ஸோ அது வந்து தப்பு கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது எங்க நீங்க ஸ்டார்ட் பேசிக்கா நீங்க ஒரு ஸ்டார்ட் சேஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட்ல முதல்ல நீங்க இப்பதான் பிகினர், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா வாலட்டிலிட்டி கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப மார்க்கெட் மேல கீழே போச்சுன்னா நீங்க வந்து பேனிக் ஆயிடுவீங்க. ஸோ அதனால சிம்பிளா பண்ணா என்ன சொல்லுவாங்கன்னா இண்டெக்ஸ் சொல்லுவாங்க. இண்டெக்ஸ்ன்றது என்னன்னா நிறைய ஸ்டாக்ஸோட பேஸ்கெட், மல்டிபிள் ஸ்டாக்கோட பேஸ்கெட். ஆனா அதோட ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கும். ஆனா நம்மளோட பாண்டு, பிக்சட் டெபாசிட் அதை விட ஜாஸ்தி தான் வரும். அது கேரண்டின்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்ச நாள் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? அப்பதான் அதோட பெனிஃபிட் தெரியும். ஸோ என்னோட நான் எதை சொல்லுவேன்னா, ஒரு பேசிக் ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் இல்ல சென்செக்ஸ் இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு ஒரு இது எதுக்கு நார்மலா சொல்லுவாங்கன்னா, அதாவது வேன்கார்டுன்னு கம்பெனி ஒன்று இருக்கு. அவங்க வந்து நிறைய யூஎஸோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. வேன்கார்டுன்றது அதோட ஃபவுண்டர் ஒருத்தர் இருக்காரு, ஜாக் போகல் நினைக்கிறேன். அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்லுவாரு. அதாவது நம்ம சில வார்த்தையை சொல்லுவோம் இல்லைங்களா, ஹே ஸ்டாக் என்ன சொல்லுவாங்க, வக்க போர், ஹே ஸ்டாக்ல ஒரு நீடில் விழுந்துச்சுன்னா அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி 4000, 5000, 7000 ஸ்டாக்ஸ் இருக்கு நம்ம இந்தியால மட்டுமே. அதுல ஒரு ஸ்டாக் நீங்க பிக் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி தான் ஹே ஸ்டாக்ல போய் நீங்க நீடில கண்டுபிடிக்கிற மாதிரி. அதுக்கு என்ன பண்ண அவர் சொல்லுவாருன்னா, instead of finding that buy the entire haystack, entire அந்த ஒரு நீடில தேடுறீங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது என்னன்னா இந்த மாதிரி எல்லா ஸ்டாக்ஸையும் மிக்ஸ் பண்ண கலவை. ஸோ அது சேஃப். அது அவரை சொன்ன ஒரு வார்த்தை, இது நல்ல ஒரு காமிக்கானது பட் சென்சிபிள். ஏதாவது பெரிய ஃபண்ட் மேனேஜர் அவங்கெல்லாம் அவரே அப்படி சொல்றாருன்றப்ப ஸோ இண்டெக்ஸ் is safe. ஏன்னா அவங்க எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை ஹேண்டில் பண்ற ஆட்கள், ஸோ அவங்களுக்கு தெரியும். ஸோ அவரே வந்து இண்டெக்ஸே சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அங்கதான் நீங்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் நீங்க ஒரு ப்ராஃபிட் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம்.